அனைவருக்கும் வணக்கம். இப்போ அடலசன்ட் ஏஜில் இருக்கக்கூடிய பசங்க, அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க, நைன்த்து டு டுவெல்த்து படிக்கக்கூடிய பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தாங்க ப்ராப்ளமே. ஃபஸ்ட்டு ஒரு மன வருத்தம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, யாருமே ஸ்கூலில் என்கிட்ட பேசவே மாட்றாங்க, என்னை மட்டும் வெறுத்து ஒதுக்குறாங்க, யாருக்குமே என்னை பிடிக்கல. ஸோ இப்படி நிறைய விஷயங்களை நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கிற. ஒரு ஃப்ரெண்ட்ஸு உன்னை ஏதோ ஒரு தருணத்தில் வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஓ மேலே வச்சுக்கிறது உண்மையான நட்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உன்னை வெறுக்கிறாங்க, அந்த இடத்துல நீ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க, அது உனக்கு தெரிஞ்சிடுமோன்னு பயப்படுறாங்க. ரெண்டாவது, ஒன்று ஒன்றை வேல்யூ பண்ணாத ஒருத்தவங்களுக்காக நீ எதுக்கு வருத்தப்படுற? தூக்கி போடு. நீ நீயா இரு. முதல்ல உனக்கு உன்னை பிடிச்சா சரிதான். நீ படி, நல்ல வேலைக்கு போ. இன்னைக்கு யாரெல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்குறாங்களோ அவங்களுக்கு நீ யாருன்னு காட்டு. வெறுத்து ஒதுக்குறாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு என்றைக்குமே சோர்வடையாத. ஒன்று முதல்ல உனக்கு பிடிக்கணும். ஒன்றை பிடிச்சதுன்னா உலகமே உன் கைவசம்தான். நன்றி, வணக்கம்.